வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெண் பலாத்காரம் செய்து கொலை, குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். முத்தியால்பேட்டையில் கஞ்சா கடத்திய 2 சிறார்கள் உட்பட 3 பேர் கைது. தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளை தடுக்க கோரி புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பெண்ணை பலாத்காரம் செய்து கொலை செய்த குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மதகடிப்பட்டு சாராயக்கடை அருகே 45 வயது மதிக்கத்தக்க பெண் உடல் சிதைந்த நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது தொடர்பாக திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்த போது அவர் பலாத்காரம் செய்யப்பட்டது தெரிய வந்தது. மேலும் அவர் சேலம் மாவட்டம் வீரபாண்டி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் புதுவையில் யாசகம் பெற்று வாழ்ந்து வந்ததும் தெரிய வந்தது. அவரை பலாத்காரம் செய்து கொலை செய்தவர்களை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கண்டறிந்தனர். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தமிழக அரசு ஊழியர் பாஸ்கரன், அவருடன் சாராய கடையில் அறிமுகமான அரசரெட்டி கிராமத்தைச் சேர்ந்த கரும்பு வெட்டும் தொழிலாளி நாராயணமூர்த்தி ஆகியோர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். முத்தியால்பேட்டை பகுதியில் கஞ்சா கடத்தி வந்த 2 சிறுவர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காவல் நிலைய போலீசார் டிவி நகர் பாரதி வீதி சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த 3 வாலிபர்கள் போலீசாரை கண்டவுடன் தப்பிச் செல்ல முயன்றனர். அவர்களை விரட்டி பிடித்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்த பொழுது 215 கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் கோவிந்தசாலை பிரியதர்ஷினி நகரைச் சேர்ந்த ஜெயமூர்த்தி மற்ற இருவரும் 17 வயது சிறுவர்கள் என்பது தெரிய வந்தது. மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடமிருந்த 215 கிராம் கஞ்சா பொட்டலங்கள், 2 கத்திகள், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயமூர்த்தியை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சிறுவர்களை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கவின். ஐடி ஊழியரான இவர் கடந்த ஜூலை 27ஆம் தேதி திருநெல்வேலி பகுதியில் தனது காதலியின் சகோதரனால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வாலிபர் கவின் கொலை செய்யப்பட்ட வழக்கில் உண்மையான குற்றவாளியை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், ஆணவ கொலையை தடுத்திட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் 75க்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கையில் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வழங்கிடு வழங்கிடு கவினின் தம்பிக்கு, கவினின் தம்பிக்கு அரசு வேலையை தமிழக அரசு, தமிழக அரசு எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். புதுச்சேரி சார்பாக, புதுச்சேரி சார்பாக.
புதுச்சேரியில் அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்த சம்பவத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி பாபு ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு வந்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமாரிடம் பேச வந்துள்ளதாக தெரிவித்தார். அதன் பின் செந்தில்குமார் தனது அறைக்கு பாபுவை அழைத்து பேசினார். அப்போது பாபு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளர் ஸ்ரீதர் அனுப்பியதாகவும், காவல்துறையில் SP செல்வம் மீது ஒரு குற்றச்சாட்டு உள்ளதாகவும், அந்த குற்றச்சாட்டை மறைக்க அவரிடம் 1 கோடி ரூபாய் கேட்டதாகவும், அவரும் 60 லட்சம் ரூபாய் தருவதாக தெரிவித்துள்ளதாகவும், அதன்படி முதலில் 1 லட்சம் ரூபாய் தருகிறேன் என கூறிவிட்டு இதுவரை பணம் தரவில்லை. எனவே இன்ஸ்பெக்டர் தான் பேசி அந்த பணத்தை வாங்கி தர வேண்டும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அவரது பேச்சை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் அவரது செல்போனில் பதிவு செய்து கொண்டார். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் உடனடியாக புகார் அளித்தார். அதில் SP செல்வம் மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்புவதாகவும், அவரிடம் பணம் வாங்கி கொடுக்கும்படியும் மிரட்டிய பாபு மீதும், அவரை பணம் வாங்கி தரச் சொல்லி தூண்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் ஸ்ரீதர் மீதும் புகார் தெரிவித்திருந்தார். உடனடியாக பாபுவை போலீசார் கைது செய்தனர். பாபு காவல் நிலையம் வந்தது, அவர் இன்ஸ்பெக்டரிடம் பேசியது CCTV காட்சியில் பதிவானது ஆதாரமாக தரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து SSP Nithya Radhakrishnan நேரடியாக காவல் நிலையத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார். அப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் பலரை மிரட்டியதாக தெரிவித்தனர். குறிப்பாக கலால் அதிகாரி, பாகூர் கொம்யூன் அதிகாரி, ரெஸ்டோபார் உரிமையாளர்கள் தனியார் மருத்துவமனையில் அண்மையில் இறந்து போனதில் பிரச்சினை உள்ளதாக போராட்டம் நடத்தி 30 லட்சம் ரூபாய் வாங்கியது உட்பட பல்வேறு நபர்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய் பணம் பறித்ததும் பாபு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள பொறுப்பாளர் ஸ்ரீதரை தேடி வரும் நிலையில் தற்பொழுது வீடியோ ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் காவல்துறையினர் நாடகம் நடத்தி வழக்கு பதிவு செய்துள்ளனர். விரைவில் நீதிமன்றம் வாயிலாக இந்த வழக்கை எதிர்கொள்வோம் என்று பரபரப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார்.
இவங்களே ஒரு வார காலமாக எனக்கு யார் யாரெல்லாம் வேண்டிய எல்லாரையும் விட்டு ஃபோன் அடிக்க சொல்கிறது. நான் ஃபோனை 2 நாள் சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சிருந்தேன். என் ஃபோனை இவங்க தொல்லை தகவல் ஃபோனை சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சிருந்தேன். ஸோ வழக்கு பதிவாகணும்னு சொல்லி தான் வழக்கு பதிவானவன தான் ஃபோனை நான் எடுத்தேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திட்டமிட்டு ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்க. இதெல்லாம் தவறு. ஏன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் தான் அந்த காவல் நிலையத்தில் இருக்கிறார். இன்னைக்கு வழக்கு போட்ட காவல் நிலையத்தில் அவர் தான் அன்னைக்கு நடந்த தவறுக்கு முழுமையாக காரணம். ஆனால் எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் விலை போகாதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு எங்களுக்கு இன்னைக்கு பொய்யான ஒரு வழக்கு போடுறீங்க நான் பெயிலபிள் செக்ஷனில் பண்ணுங்க.
நீதிமன்ற வாயிலாக கண்டிப்பாக நாங்கள் எதிர்கொள்வோம். நன்றி.
முதலியார்பேட்டை சாமிநாதன் பிள்ளை தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை சுவாமிநாத பிள்ளை தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் 34ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு செடல் உற்சவம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி செடல் குத்திய பக்தர்களோடு கும்ப ஊர்வலம் முதலியார்பேட்டை பகுதி முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர், வெற்றி மக்கள் இயக்க நிறுவனருமான வெற்றி செல்வம் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருவிழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் தலைவர் ராஜு என்கின்ற பாவாடராயன், சங்கர் ஐயா, ராமதாஸ், அசோக்குமார், கார்த்திக், கிஷோர், பாஸ்கர், ரவிச்சந்திரன், அகிலன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். பாரதிய ஜனதா கட்சி கிளை தலைவர் அங்கம்மாள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளை ஒட்டி அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் நகர்பகுதி முழுக்க அவரது பல கெட்டப்களில் பேனர்கள் வைத்துள்ளனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வரும் 4ஆம் தேதி தனது 75வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இந்நிலையில் ஆண்டுதோறும் அவரது பிறந்தநாளுக்கு அவரது கட்சியினர், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு கெட்டப்களில் அவருக்கு பேனர் வைத்து வாழ்த்து தெரிவித்து வருவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு அவரது பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு வாழ்த்து பேனர்களை வைத்துள்ளனர். இதில் புஷ்பா, கூலி, ரெட்ரோ பட ஹீரோக்கள் கெட்டப்புகளில் அவருக்கு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காமராஜருடன் அமர்ந்து பேசுவது, மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர், வெளிநாட்டு தலைவர்கள், டென்னிஸ் வீரர் போன்ற பல்வேறு கெட்டப்புகளில் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு சந்தித்து ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மற்றும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள விநாயக மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் கார்டியோ மெட்டாலிக் சிறப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கிருமாம்பாக்கத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் நீரிழிவு, இதய நோய்கள் மற்றும் சிறுநீரக நோய்கள் போன்ற நிலையான நோய்களை கையாளும் முறையில் புதிய பரிமாணத்தை உருவாக்கும் ஒருங்கிணைந்த முயற்சியாக புதுச்சேரி மேம்பட்ட கார்டியோ மெட்டாலிக் சிறப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு மையத்தை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் வெஸ்ட் வர்ஜீனியா மாநிலத்தில் உள்ள சார்லசன் ஏரியா மருத்துவ மையத்தின் இருதய சிறப்பு நிபுணர் பேராசிரியர் Anand Chockalingam, Chennai diabetes care doctor Ravi, Vinayaka mission மருத்துவ அறிவியல் நிறுவன இதயவியல் பிரிவு மருத்துவர் டாக்டர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து கார்டியாலஜிஸ்ட் பேராசிரியர் டாக்டர் ஆனந்த் சொக்கலிங்கம் நிருபர்களிடம் கூறுகையில், உடல் பருமன், தொடர் நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு, புகை மற்றும் மது பழக்கத்தால் இருதய வயது அதிகரித்து ஆயுள் குறைகிறது. இவர்கள் தங்களின் இருதய வயதை குறைப்பதன் மூலமாக மட்டுமே ஆயுளை நீட்டித்துக் கொள்ளும் ஒரே வழி. இதற்கான சிகிச்சை முறைகள் அமெரிக்காவில் இருந்து வருகின்றது. இந்த சிகிச்சையின் மூலமாக 70 வயதுள்ள ஒரு நபரின் இருதய செயல்பாடு 40 வயதிற்கு இணையாக மாறிவிடும். தற்பொழுது இம்மருத்துவமனையில் துவங்கப்பட்டுள்ள பேஸ் என்ற அமைப்பில் ஒருங்கிணைந்து சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. இதில் இருதயத்தின் செயல்பாட்டு நிலையை கண்டறிந்து புதிய தொழில்நுட்பங்கள், பயிற்சிகள் மூலமாக அவர்களின் இருதய செயல்பாட்டை புதுப்பித்து 70 வயது உள்ள இருதய வயதை குறைத்து ஆயுளை நீட்டிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். இதுகுறித்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மரபணு நிபுணர் டாக்டர் செல்வம் கூறுகையில், புதுச்சேரியில் முதன்முறையாக அமைக்கப்பட்டுள்ள வெளிநாடுகளில் உள்ளதை காட்டிலும் 50% குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நோய் நம்மை கட்டுப்படுத்துவதற்கு முன் நாமே அறிவியல் ஆதாரங்களுடன் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே இந்த அமைப்பின் நோக்கமாகும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விநாயகா மிஷன் ரிசார்ட் ஃபவுண்டேஷன் நிர்வாக குழு உறுப்பினர் சுரேஷ் சாமுவேல், ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் மணி, ஆராய்ச்சி பிரிவு டீன் டாக்டர் ராகேஷ் சேகல், மருத்துவ கண்காணிப்பாளர் தாமோதரன், டாக்டர் வித்யாவதி, இயக்குனர் அரிமேனன், தலைமை இயக்க அதிகாரி மணிமாறன், துணை பதிவாளர் பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் குடும்ப அட்டை சரிபார்க்கும் முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொதுச்சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதிக குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்களுக்கு சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா 2 நாட்கள் சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் எதிரில் உள்ள வாணியர் திருமண நிலையத்தில் இன்றும் நாளையும் நடைபெறும் சிறப்பு முகாமை இன்று காலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். முகாமில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். இதில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ராமன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளை கழக நிர்வாகிகள் ராஜி, கலியபெருமாள், மிலட்சி முருகன், கார்த்திகேயன், கமல் பாட்ஷா, காசிநாதன், கோவிந்தராஜ், முருகேசன், தர்ஷனா, பாலகுரு, ராஜேந்திரன், ரகு, சக்தி, முத்து, சந்தோஷ், ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் செடல் உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய 6ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமையன்று காலை கணபதி ஹோமம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனைகளும், அதனைத் தொடர்ந்து மதியம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊராணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்சாகை மற்றும் கஞ்சியினை வார்த்து வேண்டுதலை நிறைவேற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலையில் காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் சாகம் கொட்டி படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு கும்ப சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயம் சார்பாக அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பிச்சைவீரன்பேட் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 9,290 ரூபாய், ஒரு பவன் 74,320 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 1,230 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெண் பலாத்காரம் செய்து கொலை, குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். முத்தியால்பேட்டையில் கஞ்சா கடத்திய 2 சிறார்கள் உட்பட 3 பேர் கைது. தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளை தடுக்க கோரி புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.